Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, ஒளிந்து மறைந்து கொள்ளாதிருங்கள். இன்றைய தியான வசனம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். தியானம். ஆதி பெற்றோராகிய ஆதாம் ஏவாள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாமல் பிசாசானவனின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பாவம் செய்தபோது அவர்களுக்குள் குற்ற உணர்வு ஏற்பட்டது. அப்போது பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். நடந்த சம்பவம் யாவையும் அறிந்த தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். ஆதாம் எங்கே இருக்கிறான் என்றும் அவன் என்ன செய்தான் என்றும் அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். ஆனாலும் அவன் உண்மையை பேசி நல்ல அறிக்கை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்தார். ஆனால் பாவம் செய்யும் சுபாவம் அவனை ஆண்டு கொண்டபடியால் அவன் தன் பாவங்களை அறிக்கை செய்ய மனதில்லாமல் தன் செய்கையை நியாயப்படுத்தி, நீ தந்த இந்த ஸ்திரீ என்று முதலாவதாக தேவனையும் பின்பு தன் மனைவியையும் குற்றம் சாட்டினான். விசுவாசிகள் தங்கள் வாழ்விலே தவறும் நேரங்கள் உண்டு. அந்த வேளையிலே தேவனுடைய சத்தம் முதலாவதாக சுத்த மனசாட்சியிலிருந்தும் பின்பு தேவன் ஏற்படுத்திய மனிதர்கள் முறைமைகள் வழியாகவும் தொனிக்கின்றது. அந்த வேளையிலே சிலர் தங்கள் கிரியைகளை நியாயப்படுத்தும்படி சாட்டுப்போக்குகளை சொல்கின்றார்கள். வேறு சிலரோ, நான் அப்படி செய்யவில்லை, உங்களால் முடிந்தால் 2 சாட்சிகளை கொண்டு வாருங்கள் என்பார்கள். நாம் அப்படியான சந்தர்ப்பத்திற்கு தப்பிக் கொள்கின்றவர்களாகவும் விதண்டாவாதம் செய்கின்றவர்களாகவும் இல்லாதபடிக்கு தேவனுக்கு முன்பாக நம்முடைய சுத்த மனசாட்சியை உணர்வுள்ளதாக காத்து கொள்ளும்படிக்கு நல்ல அறிக்கை செய்கின்றவர்களாக காணப்பட வேண்டும். இது மற்றவர்களுடைய அழுத்தத்தினால் உண்டாகாமல் நாம் நம்முடைய குற்றங்களை உணர்ந்து மனதார தேவனிடத்திலும் சம்பந்தப்பட்ட மனிதர்களிடத்திலும் நல்ல அறிக்கை செய்து தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்கின்ற கீழ்ப்படி உள்ள பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். தேவன் மன்னிக்க தயை பெருத்தவராயிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிக்கட்டாமல் இருக்கின்ற பரலோக தகப்பனே, நான் எப்போதும் உம்முடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகின்ற உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம்.